சோ வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா நம்ம டவுட்டா வச்சிருந்த ஒரு விஷயம் இப்ப கிளியர் ஆயிருக்கு. ஏன்னா நேத்து நைட்ல இருந்து ரெண்டு நியூஸ் சொல்லிட்டு இருந்தாங்க ப்ரோ. ஒன்னு, சாண்ட்ராவை இந்த காருக்குள்ள வச்சு பயங்கரமா கொடுமைப்படுத்திருக்காங்க. காமும் பாரு சேர்ந்து ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டு சாண்ட்ராவை பயங்கரமா ஹர்ட் பண்ணிருக்காங்க. சாண்ட்ரா வந்து காருக்குள்ளே பயங்கரமா அழுதுருக்காங்க, பயங்கரமா அழுது துடிச்சிருக்காங்க, பயங்கரமா கத்திருக்காங்கன்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு. அது வந்து ஆக்சுவலா முதல் ப்ரோமோல போட்டாங்க. ரெண்டாவது என்ன நியூஸ் வந்துச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த கார் டாஸ்க்ல சாண்ட்ராவை கதவை திறந்து வெளியே தள்ளிட்டாங்க. அவங்க ஆல்ரெடி காருக்குள்ள உட்காந்து பயங்கரமா அழுதுட்டு இருந்திருக்காங்க. அப்ப நம்ம பாரு என்ன பண்ணிருக்காங்கன்னா, சைட்ல அந்த கதவை திறந்து பாரும் காமும் சேர்ந்து இடிச்சு வெளியே தள்ளினதாகவும், வெளியே விழுந்த நம்ம சாண்ட்ரா வந்து பயங்கரமா கத்தி ஒரு மாதிரி அழுதுருக்காங்க போல. அதுல வந்து பேனிக் அட்டாக் வந்து ஒரு மாதிரி ஃபிக்ஸ் வந்திருக்கும் போல. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போனதா ஒரு நியூஸ் வந்துச்சு. ஓகேவா? இதை பத்தி நான் கேட்கும்போது ரெண்டு சைடு வேற ரெண்டு மாதிரி சொன்னாங்க. ஒரு சைடு ஆமா நடந்துச்சுன்னு சொன்னாங்க, இன்னொரு சைடு இல்ல நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னு சொல்லி ஒண்ணு சொன்னாங்க தெரியுமா, அங்க எனக்கு சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா கண்டிப்பா பாருவும் காமும் இந்த விஷயத்த பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். முட்டு கொடுக்கறதுக்கு எவனோ ஒருத்தன் நரேட்டிவ் செட் பண்ணிருக்கான். இப்ப அந்த விஷயம் கிளியர் ஆயிடுச்சு. இப்ப இந்த ரெண்டாவது ப்ரோமோல அந்த விஷயம் கிளியர் ஆயிடுச்சு. இப்ப இந்த ரெண்டாவது ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்கன்னா, வீட்டுக்குள்ள இருக்க மூன்று ஆண் மகன்கள் பயங்கரமா சண்டை போடுறாங்க. ஒண்ணு வினோத், இன்னொன்னு நம்ம விக்கல் சிக்கரம், அடுத்தது நம்ம Sabari. மூணு பேரும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. எதுக்கு சண்டை போடுறாங்கன்னா, சாண்ட்ராவை இடிச்சு வெளியே தள்ளினதுக்கு தான். சாண்ட்ராவை இடிச்சு வெளியே தள்ளணும்னா சாண்ட்ரா வந்து வெளியே விழுந்து ஒரு மாதிரி பதட்டத்துல ஒரு மாதிரி அழுது கத்தி பேனிக் அட்டாக் வந்து ஃபிக்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. அந்த கடுப்புல தான் Sabari அங்கிருந்து கத்துறான், யாரும் இறங்க கூடாது, மூணு பேர் உள்ள இருங்க, அந்த ரெண்டு பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்துடலாம்னு சொல்லிட்டு Sabari அங்கிருந்து கத்துறாப்ல. விக்கல்ஸ் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டான். விக்கல்ஸ் டென்ஷன் ஆயிட்டு காம சண்டை கூப்பிடுறான், கெட்ட வார்த்தை போட்டு கூப்பிடுறான், வெளியே வாடா நீ வா, அடிச்சு பாத்துடலாம் வா, ரெண்டு பேரும் வெளியே போலாம், எனக்கு இந்த கேமே வேண்டாம், நீ வெளியே வாடான்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் பயங்கரமா கூப்பிடுறாப்ல. இதுதான்டா சினிமா. இன்னைக்கு நான் ஒண்ணு பாக்கணும் ப்ரோ, இந்த எச்சத்தனமா இத்தனை நாட்கள் அந்த காமுக்கும் பாருக்கும் சப்போர்ட் பண்ணானு தெரியுமா, அவன்லாம் எனக்கு என்ன பேசுறான்னு பாக்கணும் ப்ரோ. கண்டிப்பா நீங்க பாருங்க, நீங்க போய் பார்த்துட்டு என்ன பேசுறானோ என்ன இலவ சொல்லி முட்டு கொடுக்குறான்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் என்கிட்ட வாங்க. இத்தனை நாள் கேட்டீங்கல்ல ஏன் ப்ரோ பார்வை தப்பா பேசுறேன்னு சொல்லிட்டு, இன்னைக்கு காட்டுவாங்க பாருங்க அவங்க கேரக்டர். அவ யாரு, என்ன மாதிரி ஆளு, என்னென்ன சம்பவத்தை பண்ணுவா, அவளுக்கு ஒரு ஒரு விஷயம் கிடைக்கணும்னா யார் யார் எங்கெங்க தள்ளி விட்டு அப்படியே அசிங்கப்படுத்துவான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க பாப்பீங்க. அந்த அளவுக்கு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப அந்த வகையில இந்த மூன்று ஆண் மகங்களும் பயங்கரமா சண்டை போடுறாங்க, யாருமே இறங்காதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம விக்கல்ஸ் டென்ஷன் ஆயிட்டான். அவன் கதவு கிட்ட வந்துட்டு கதவை திறந்து நீ இறங்குடா, ஏய் இறங்குடான்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். இதுல நம்ம காமு, ஏய் விக்கல்ஸ் வார்த்தையை பார்த்து விடுறா, ஏ விக்கல்ஸ் ஒழுங்கா பேசுறா, பார்த்து பேசுறான்னு சொல்லிட்டு காருக்குள்ள இருந்து தலையை வெளியே விட்டு கத்திட்டு இருக்காப்ல. இதுல விக்கல்ஸ் டென்ஷன் ஆயிட்டான், என்ன பார்த்து பேசணும், நீ வெளியே வா, நீ வெளியே வா, நம்ம பாத்துக்கலாம், எனக்கு இந்த கேமே வேண்டாம், வா நீ வெளியே வா, நம்ம என்ன என்ன பண்ணுமோ பண்ணிக்கலாம், வா வெளியே போலாம், நம்ம கேம் விட்ட வெளியே போலாம்னு சொல்லிட்டு அவன் கடுப்பாயிட்டான். அவன் கடுப்பாயிட்டான். வினோத்லாம் கத்துறாப்ல, வினோத்லாம் பயங்கரமான கத்து, நீ என்னடா நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வினோத் ஒரு சைடு, Sabari இன்னொரு சைடு, நீ இறங்கி வா என்னன்னா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு Sabari எனக்கு தெரிஞ்சு பீக் போயிட்டானு, பீக் போயிட்டானோ. இங்கதான் Sabari வந்து அந்த விஷயத்தை உடைக்கிறாப்ல. இங்கதான் Sabari அவர்கள் இந்த விஷயத்தை உடைக்கிறாப்ல. அதுக்கு முன்னாடி நம்ம திவ்யா ஒரு சம்பவத்தை பண்ணிருப்பாங்க, பாத்திருப்பீங்க. பின்னாடி உட்கார்ந்திருக்க பாரு வந்து காலை வந்து முன் சீட்டுக்கு நுப்ப நீட்டி அப்படியே திவ்யாக்கான கால்ல வந்து அப்படி தட்டுறாங்களாம். இதெல்லாம் மாசு கெத்து நினைச்சுக்கிறாங்க ப்ரோ. இது ஒரு ஒரு கோழைத்தனம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. முக்கியமா நம்ம பாருக்கு முட்டு கொடுக்குற, சரி இந்த பீடைக்கு முட்டு கொடுக்குற யாருக்குமே தெரியாது. இந்த பீடைக்கு முட்டு கொடுக்குற அந்த பீடன்ஸ் எல்லாம் ஃபயர் விடுவாங்க, வா பாரு மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் மாசாடா உங்களுக்கு. அதாவது ஓகே, கார் டாஸ்க்ல எல்லாம் இருக்கும், இடிப்பாங்க, தள்ளுவாங்க, பேசுவாங்க, சண்டை போடுவாங்க, எல்லாமே இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குடா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. நீ வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை அழிக்க ட்ரை பண்ற தெரியுமா, இது இருக்கிறதுல ஒரு கேடுகட்ட விஷயம்டா. அப்படி நீ வின் பண்ணா கூட அவன் வாழ்க்கையில நீ எங்கேயுமே மேல போக மாட்ட. வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது ஏறவே ஏறாது. எனக்கு தெரிஞ்ச அந்த பின் சீட்ல உட்கார்ந்து உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா அந்த ரெண்டு பேரு, அவங்க ரெண்டு பேருக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது பின்னாடி தான் போயிட்டு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு முன்னாடி வர வாய்ப்பு இல்லை. முக்கியமா காமு மாமா, நீ காலி டே, நீ காலி, வாய்ப்பே கிடையாது. இதுல திவ்யா டென்ஷனே கத்திட்டாங்க, என் மண்டை மேல கால் கீழ் படிச்சுன்னா கால் பறந்துரும், கால் இருக்காதுன்னு சொல்லிட்டு திவ்யா ஒரு சம்பவத்தை பண்றாங்க. உடனே பாரு பாத்தீங்களா, மூஞ்ச பாத்தீங்களா, அதுக்கு இப்ப என்ன சப்போர்ட் உனக்கு பக்கத்துல யார் இருக்கா? காமு இருக்கனால இவ்வளவு சப்போர்ட். ஒருவேளை காமு இல்லைன்னா, ஒருவேளை காமு இல்லைன்னா அமைதியா இருந்திருப்பல்ல, சப் சுப்புன்னு இருந்துட்டு எல்லாரும் அடிக்கிற அடியில இறங்கி வெளியே போயிருப்பல்ல. என்ன ஒரு ஆட்டம் போடுற நீ, என்ன ஒரு ஆட்டம் பாருங்க. இதுல Vikram டென்ஷனே பக்கத்துல வந்துட்டு கார் கதவை திறந்துட்டு கீழே இறங்கி கீழே இறங்குன்னு சொல்லி அவன் கெட்ட வார்த்தையே போடுறான். அது ஓப்பனா தெரியுது, பி போட்டாங்க, கீழே இறங்கி வா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவன் பயங்கரமா கத்திட்டு இருக்கான். பயங்கரம் பயங்கரம், வா வெளியே வா பாத்துக்கலாம், இந்த ஆட்டமே எனக்கு தேவை கிடையாது, நீ வெளியே வான்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாப்ல. மூணு பேரை சேர்ந்து வச்சு செய்யறாங்க ப்ரோ, மூணு பசங்க வச்சு செய்யறாங்க. மூணு பசங்க காய்ஸ், நான் வேற யாரும் சொல்லப்பா, எனக்கு இந்த இதுல நான் கவனிக்கும் போது மூணு பசங்க என் கண்ணுக்கு தெரிறாங்க. உங்களுக்கு வேற யாராச்சும் தெரிஞ்சாங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பட் என் கண்ணுக்கு மூணே மூணு பசங்க மட்டும் தான் தெரியுறாங்க. மூணு பசங்க பயங்கரமா இருந்து சண்டையை போடுறாங்க. இதுல மூணு பேர் சேர்ந்து அந்த கதவை திறந்துட்டு நீ வெளியே வா, நீ வெளியே வா ராசா, நீ வெளியே வா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. இதுல திவ்யாவுமே ஏதோ கத்துறாங்க. இதுல திவ்யாவுமே ஏதோ ஆக்சுவலா பி பேட் போட்ட மாதிரி தான் எனக்கு தோணுது. திவ்யாவுமே ஏதோ கெட்ட வார்த்தையை போட்டு வெளியே போ, காலத்துக்கு வெளியே நீட்டுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஏதோ கத்துறாங்க. மொத்தத்துல இதுதான்டா சினிமான்ன மாதிரி இன்னைக்கு நைட்டு பயங்கரமான சம்பவம் இருக்கு. பயங்கரமான பயங்கரமான சம்பவம் இருக்கு. இதுல Vikram திரும்ப திரும்ப அதே டைலாக் தான், நீ வெளியே வா, வெளியே வா பாத்துக்கலாம், எனக்கு இந்த ஆட்டம் வேண்டாம், நீ வெளியே வா, நம்ம வெளியே போயிடலாம், வா அடிச்சுட்டு வெளியே போயிடலாம்னு சொல்லிட்டு Vikram செய்யறாப்ல. இதுல Sabari Sabari பயங்கரமா வச்சு ஒண்ணு செய்யறான் ப்ரோ. Sabari ஒண்ணு சொல்றான், இந்த கேமுக்காக சாண்ட்ராவை வெளியே தள்ளின பாரு, இன்னும் பத்து நிமிஷத்துல சொல்லி ஆகணும், இன்னும் பத்து நிமிஷத்துல பேசி ஆகணுமா ஏதோ ஒண்ணு சொல்றான். இந்த கேமுக்காக சாண்ட்ராவை வெளியே தள்ளின இந்த பாருன்னு சொல்லிட்டு உடைச்சிட்டான் அந்த விஷயத்த. ஏன்னா இந்த விஷயத்தை வச்சு காலைல பீடியன்ஸ் வந்து பயங்கரமா நரேட்டிவ் செட் பண்ணணும் ப்ரோ. எங்க அக்கா வெளியே தள்ள, சாண்ட்ரா அவங்களா தான் இறங்கியிருக்காங்க, ஒரு டாஸ்க்ல வந்து கண்டிப்பா எல்லாரும் ட்ரிகர் பண்ணத்தான் செய்வாங்க, அப்படிதான் ட்ரிகர் ஆயிருக்காங்க. ட்ரிகர்ல சாண்ட்ராவா இறங்கி போயிட்டு எங்க உட்காந்து அழுதுருக்காங்க. அழுததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஃபிக்ஸ் வந்திருக்கு, அதுவும் பெருசா எதுவுமே இல்லை, அதெல்லாம் நடிப்பு தான் சொல்லிட்டு பயங்கரமா நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப நான் யோசிச்சேன், எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா வந்து இவங்க பேசுறதுக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல இறங்க வாய்ப்பே கிடையாது, அப்ப கண்டிப்பா தள்ளி விட்டுருப்பான்னு எனக்கு தெரியும். அதனால தான் காலைல வீடியோல நான் மென்ஷனே பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா Sabari உடஸ்டாப்ல, இந்த கேமுக்காக சாண்ட்ராவை வெளியே தள்ளுனா பாரு அப்படிங்கிற விஷயத்த உடஸ்டாப்ல.
ஓகே, மலையாளம் பிக் பாஸ்லேயே நடந்துச்சு ப்ரோ, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். மலையாளம் பிக் பாஸ்லேயே நடந்துச்சு. பட் எந்த மாதிரி பேசி தள்ளுறீங்கன்னு இருக்கு. மலையாளம் பிக் பாஸ்ல எல்லாம் ஜாலியா ஃபன் பண்ணாங்க ப்ரோ. ஒரு மாதிரி பேசிக்கிட்டு சண்டை வந்துச்சு. ஒரு மாதிரி சண்டை, ஏய் தள்ளு, இடம் இடம் கொடு, ஏ இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு உமன் கார்டு தூக்குறது அது நிறைய நிறைய நடக்கத்தான் செஞ்சு. ஆனா அங்க உள்ள சண்டைலாம் எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்க உள்ள சண்டை ரொம்ப கேவலமா இருந்த மாதிரி எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதுல Sabari செய்யறான், இப்படி ஒரு கேவலமான ஆட்டத்தை ஆடுறியே, இப்படி ஒரு கேவலமான ஆட்டத்தை ஆடுறியேன்னு சொல்லிட்டு Sabari ஒரு மாதிரி பீக்ல இருக்கான். பீக்குனா பீக்கு. இதுலதான் காமு வந்து ஏதோ ஒரு வார்த்தை விடுறாப்ல, அம்மா அம்மான்னு கத்தி அழுதல்லன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்றாப்ல. இது எதுக்கு மீன் பண்ணி சொல்றான்னு தெரியல. ஏதோ அம்மா அம்மான்னு கத்தி அழுதல்லன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்றாப்ல. சொன்னோன்னே Sabari டென்ஷன் ஆயிட்டு ஆஹ் அப்புறம் ஏன்டா ஒரு அம்மாவை நீ வெளியே தள்ளுனன்னு சொல்லிட்டு அந்த டோர் கதவை டம்மு டம்முன்னு அடிக்காப்ல. அப்புறம் எதுக்குடா ஒரு அம்மாவை நீ வெளியே தள்ளுனன்னு சொல்லிட்டு, சாண்ட்ராவும் ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மா தானப்பா, சாண்ட்ராவும் ரெண்டு குழந்தைகளுக்கு அம்மா தானே, அப்ப நீ அம்மா அம்மான்னு மீன் பண்ணா அவங்களும் ஒரு அம்மா தான், நீ அப்ப அப்படி பார்க்கத்தானே செய்யணும். அந்த வகையில Sabari செய்யறான், கதவுல டம்மு டிம்முன்னு அடிச்சுட்டு நீ ஒரு அம்மா வெளியே தள்ளிக்கடான்னு சொல்லிட்டு செய்யறான். செஞ்சுட்டு கடைசியா ஒரு வார்த்தையை விடுறான், ஃப்ரெண்ட் ஒரு க்ளோஸ் பண்ணிட்டு அரோரா நீ இறங்க கூடாது அரோரான்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றான். இதாண்டா மோட்டிவேஷனு. அப்போ அரோரா வந்து வின் பண்ணும்போது இவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா எல்லாம் இறங்க ட்ரை பண்ணிட்டாங்க போல, எல்லாமே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இறங்க முடிவு பண்ணிட்டாங்க போல. அரோராலாம் இறங்க முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அதனால தான் அவன் வந்து கதவை சாத்தி நீ இறங்க கூடாது அரோரா, நீ உள்ள இரு அரோரான்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போறான். வேற லெவல் பிளாஸ்ட் அந்த சீன், பிளாஸ்ட் ப்ரோ. இதுல விக்கல்ஸ் அந்த பக்கம் உட்கார்ந்து காமெடி பண்ணிட்டு இருக்கான். கதவை திறந்து திறந்து நீ வெளியே வா, நீ வெளியே சண்டைக்கு கூப்பிடுறான் ப்ரோ. விக்கல்ஸ் கதவை திறந்து நீ வெளியே வா ராசா, எனக்கு இந்த ஆட்டமே வேண்டாம், எனக்கு இந்த கேமே வேண்டாம், நீ வெளியே வா, நம்ம வெளியே போலாம் வா, அடிச்சுக்கலாம் வான்னு சொல்லிட்டு அவன் செய்யறான், செஞ்சுட்டான். இவ்வளவு கோவம் எல்லாமே சாண்ட்ராவை அப்படி வெளியே தள்ளினது மட்டும்தான். சாண்ட்ராக்கு அந்த கதவை திறந்து டம்முன்னு ஒரு மாதிரி இடிச்சு வெளியே தள்ளி பொத்துன்னு அவங்க கீழே விழுந்து அந்த பதட்டத்துல கத்தி அழுது அந்த பேனிக் அட்டாக் வந்து ஃபிக்ஸ் வந்ததுதான் இவங்களுக்கு இவ்வளவு கோவம். அதனாலதான் இந்த மூன்று ஆண் மகன்களும் சண்டையை போடுறாங்க. மூன்று என் கண்ணுக்கு மூ அந்த இந்த ஃப்ரேம்ல எல்லாம் பார்க்கும்போது மூன்று ஆண் மகன்கள் தர்றாங்க ப்ரோ. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமாண்ட்ல போட்டிருக்கேன். மூணு பசங்களும் வச்சு செய்யறானு வச்சு செய்யறாங்க. ஆனா எனக்கு என்னன்னா, நீங்க இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்கீங்க தெரியுமாடா, இந்த ஸ்டாண்ட் எல்லாம் டே டூவே எடுத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி தற்கொலை எல்லாம் வந்திருப்பானா? இந்த கமாரின் அப்படிங்கிற அந்த கேடுகட்ட தற்கொலை எல்லாம் எவ்வளவு தூரம் வந்திருப்பானா? அவன்லாம் காணாம போயிருப்பான். நீங்க எல்லாம் அவனை விட்டு விட்டு சண்டை போடுறான் சண்டை போடுறான், இவன்ட்ட கேட்டா நம்மகிட்ட சண்டைக்கு வருவான், எதுக்கு பயப்படுறீங்க? என்ன கிழிச்சிருவானா இவன்? என்ன அவ்வளவு பெரிய புண்ணாக்கா இவன் கிழிச்சிருவானா? நீங்களாம் அப்பவே ஸ்டாண்ட் எடுத்திருந்தீங்கன்னா இவன்லாம் காணாம போயிருப்பான். ஏன்னா இவன்ட்ட கேமே கிடையாது. ரெண்டு பெண்களை வச்சு தானே கேம் ஆடினான். ரெண்டு பெண்களை வச்சு அந்த ரெண்டு பெண்களை மாத்தி மாத்தி அறுபது ரூபா பாரு அறுபது ரூபா பாருன்னு சொல்லிட்டு அங்க எங்கேயுமா உருண்டுட்டு இருந்தானே தவிர மத்தபடி இவன்ட்ட கேமே கிடையாது. இவன்ட்ட இருக்கிறது அந்த கேம் ஒண்ணு, இன்னொன்னு சும்மா ஆகுனா ஏய் செஞ்சிருவேன் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு எகிரிட்டு வருவான். இதை தாண்டி அந்த டம்மி பாபாட்ட ஒண்ணுமே கிடையாது. என்னெல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு டம்மி பாபா ப்ரோ, அவனா ஒரு டம்மி பாபா. ஒரு பத்து நிமிஷம் கூட பேசுறது தொடர்ந்து அவன்கிட்ட போய் ரெண்டு பாயிண்ட் வந்து பாயிண்டா பிடிச்சி பேசுங்களேன், ஓடிடுவான், அவனே கிளம்பி போயிருவான். அப்படி இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஆப்போசிட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவான், அவனே பேச ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி ஒரு டம்மி பீஸ் தான் அந்த காமு. ஓகேவா? பாப்போம் இன்னைக்கு இந்த காமு டம்மிக்கு எப்படிலாம் ஃபயர் விடுறாங்க, எப்படி கிங் காமுன்னு சொல்லி முட்டு கொடுக்குறாங்கன்னு எல்லா விஷயத்தையும் நானும் பார்க்கணும். முட்டுங்கடா இன்னைக்கு, முட்டுங்க, இன்னைக்கு உட்காந்து முட்டுங்க. ஆனா இன்னைக்கு நைட் உங்களை விடுறதா இல்லடா. இன்னைக்கு நைட்டு பார்க்கணும். இந்த பீடேன்ஸும் இந்த கிங் காமுக்கான அந்த கூட்டத்தையும் பார்க்கணும். காசு வாங்கிட்டு என்னென்ன கூ கூவுனீங்க இன்னைக்கு பாக்குறேன்டா உங்களுக்கான சம்பவத்தை, என்ன கிழிக்கிறீங்க, என்ன மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணி முட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லி இன்னைக்கு பார்க்கணும். சரி, இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தயவு செய்து கமாண்ட்ல வந்து திரும்ப மாசு ஃபயர்னு சொல்லிட்டு எச்ச மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. அது உங்களுக்கான புத்தியை காட்டும். ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நைட் இருக்கு சம்பவம்.